வணக்கம் மக்களே, இன்னைக்கு தவெகவோட செங்கோட்டையன் வந்து பிரஸ் மீட் வந்து நடத்திட்டு இருந்தாரு. அப்போ அந்த பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அவர்கிட்ட ஓபிஎஸும் டிடிவியும் எப்படியும் தவெக கூட்டணிக்கு தான் வருவாங்கன்னு சொன்னீங்க, ஆனா அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகிற மாதிரி இருக்கே, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு இருந்துட்டு பொறுத்திருந்தது பொறுத்திருந்துட்டீங்க இவ்வளோ நாள், பொங்கலுக்குள்ள வந்து ஒரு அருமையான அறிவிப்பு வெளிவரும், அவங்க கண்டிப்பா தவெகவுக்கு தான் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்டை முடிச்சு வச்சிருந்தாரு. அப்படி அவங்க வந்து ஓபிஎஸும் டிடிவியும் தவெக கூட்டணிக்கு வரும் பட்சத்துல என்னென்ன பா சாதகங்கள் இருக்கு, என்னென்ன பாதகங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஹீரோஸ் வீடியோக்குள்ள போலாம். தவெக கூட்டணிக்கு டிடிவி மற்றும் ஓபிஎஸ் வரும் பட்சத்துல தவெக கூட்டணிக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சாதகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள்ல டிடிவியோட செல்வாக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஓபிஎஸோட செல்வாக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அதில் இருக்கக்கூடிய குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎஃப் மற்றும் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே ஒரு வகுப்பை சார்ந்த மக்களின் தலைவர்களாக வந்து எல்லாராலுமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தவெகவோட வாக்குகள் வந்து குறைவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இதுதான் வந்து டிடிவி மற்றும் ஓபிஎஸ் வந்து தவெக கூட இணையும் போது ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களாக பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஹீரோஸ்.